ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு சூரியனின் மாபெரும் வலு கட்டாயம் இது நடந்தே தீரும். பொதுவாகவே உங்கள் ராசிக்கு சூரியன் ரொம்ப சிறப்பான ஒரு நண்பர்னே சொல்லலாம். ஏன்னா அது விருச்சக ராசி பொறுத்த அளவுக்கு சூரியனுக்கு நட்பு வீடு. அதே மாதிரி செவ்வாயோட மேஷ வீடு, அதில் வந்து உச்சமாவார். அதனால் வந்து உங்கள் ராசிக்கு ஒரு முதல் தர யோகம் செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சூரியனை பொறுத்த அளவுக்கு அரசு, அரசியல், அரசாங்கம் அப்படின்ற விஷயம். அதே மாதிரி அப்பாவை குறிக்கக்கூடிய கிரகமும் சூரியன் தான். புரியுதுங்களா? அவர் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான சிம்ம ராசியில் மிகப்பெரிய யோகம் அப்படின்னா அவர் வந்து அந்த அளவுக்கு அங்கே வலுப்பெறாரு. ஏன்னா அது சொந்த வீடு அவருக்கு. சூரியன் சிம்ம ராசியில் ஆட்சி பெறுவார். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலம் அடைவார். அது எந்த ராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு 10ல் திக்பலம் பெறுவார். அப்போ அந்த இடத்துல அந்த வலு இருக்குது. அதே மாதிரி சூரியனுக்கு சிம்ம ராசி மூலத்திரிகோண வீடு. அப்போ வந்து 3 நிலையான அந்த வலு பெறக்கூடிய அந்த ஒரு அமைப்பு சூரியன் சிறப்பான வலுப்பெற்ற நிலையில் அரசாங்கத்தால் ஏற்படக்கூடிய நன்மை, அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் இருக்குது. அல்லது அரசாங்கத்தால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் உங்களுக்கு தேடி வரும். அரசு உதவிகள் கிடைக்கும். அரசாங்க லோன்ஸ், அரசாங்கத்தால் ஏற்படக்கூடிய கான்ட்ராக்ட்ஸ் அல்லது அரசாங்கத்தால் ஏற்படக்கூடிய நன்மைன்னு உங்களுக்கு ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தந்தையினால் கிடைக்க வேண்டியதும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான கடக ராசிக்கு அது 2. அப்போது தந்தைக்கு தனஸ்தானத்தில் சூரியன் வலுப்பெறதுனால தந்தைக்கும் நல்ல தனவரவு ஏற்படும். நல்ல குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை அங்கே நீங்கள் எதிர்கொள்ள முடியும். இப்போது உங்களுக்கு சூரியன் தொடர்புல ஏதாவது புத்தியோ அல்லது ஒரு கிரகம் தசை நடத்துது, அது சூரியனோட காலில் நின்று நடத்தினாலும் அவ்வளவு யோகம் தரும், ஏற்றத்தை தரும். நல்ல அரசாங்கத்தால் ஏற்படக்கூடிய அனுகூலமான பலன்கள் விருச்சக ராசிக்கே கட்டாயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சூரியன் அங்கேருந்து அவருடைய 7ஆம் பார்வையை அவங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வண்டி வாகனங்கள், வீடு வாசல், சொத்து சுகம் இதெல்லாம் வந்து அமையிறதுக்கான அந்த அமைப்பு. ஏன்னா ஆடி மாதம் முழுவதுமே சூரியன் கடகத்தில் இருப்பார். ஆவணி மாதம் முழுவதுமே வந்து சிம்மத்தில் இருப்பார். இப்போ உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் பார்க்கறதுனால சொத்து சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது ஒரு தீர்வுக்கு வரும். அல்லது வண்டி வாகனம் வாங்கணுன்ற கனவு நிறைவேறும். அல்லது வீடு வாங்குவது, அல்லது வீடு மாறுறது, இல்லை வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, வீட்டை புதுப்பிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் கட்டாயமாக நடக்கும். அல்லது வாகனத்தை புதுப்பிப்பது, அல்லது புது வாகனம் மாற்றுறதுன்னு இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கத்தால் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா அதுக்கான முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். தைரியமாக இருங்க, பயம் இருக்காது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 10ல் வந்து ஒரு அரசு கிரகம், அரசாங்கத்திற்கு பொறுப்பான சூரியன் இருக்கிறது உங்களுக்கு பலமான ஒரு அமைப்பு. தொழில் வியாபாரம் செய்கிற விருச்சக ராசிக்காரங்களுக்கு இது வரலும் இருந்து அந்த போட்டிகள் நிச்சயமாக விலகுங்க. எதிரி காணாமல் போவான்.
போட்டிகள் காணாமல் போகும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், வளர்ச்சிக்கான வழிவகைகள் தேடி வரும், நல்ல நிலை கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.